Friends, Thendrale Mella Pesu என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோடு இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். பரமனுக்கு இப்போ கல்யாணம் பண்ணுறதுக்காக பொண்ணு பார்க்க போகிறாங்க. அதுக்கு விஷயமா பார்த்தோம் அப்படின்னா Ilamathi யும் கூட வரணும்னு சொல்லி Paraman வந்து கூப்பிட்றாரு. Ilamathi யை வந்து ரொம்ப அழகாக வந்து அப்படி ரெடி ஆகிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது இதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா காயத்ரி வந்து Ilamathi யை கூப்பிட்டு நல்லா கிண்டல் பண்ணுறாங்க. அதே போல் பரமனுக்கிட்டையும் கிண்டல் பண்ணி பேசுகிறாங்க. ரொம்பவுமே அழகாக Paraman வந்து பேசுகிறாரு. ரொம்ப அழகாக வந்து இப்போ Ilamathi ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு வராங்க. அதை பார்த்தும் பார்த்தா Ilamathi யை வந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு Paraman பேசுகிறாரு. காயத்ரி நல்லா கிண்டல் பண்ணுறாங்க. ரொம்பவுமே சூப்பரான மூமெண்ட்டாக இருக்குது. அடுத்து பொண்ணு பார்க்குற இடத்துல போய் உக்காந்துருக்காங்க. Ilamathi ரொம்ப அழகாக இருக்காங்க. இப்போ அடுத்து என்னோடய ஃப்ரெண்டு அப்படிங்கிற மாதிரி Paraman சொல்லிடுறாரு. இப்போ அந்த பொண்ணு வராங்க. பொண்ணு வந்து ரொம்ப அழகாக இருக்கிறாங்க. அந்த பொண்ணு வந்து பேசுனதுக்கப்புறம் பொண்ணுக்கிட்ட தனியாக பேசணும்னு சொல்லி போய் பேசும்போது Paraman எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாரு. அதுவும் செம்ம சூப்பரான மூமெண்ட்டாக இருக்குது. ரொம்ப காமெடியாகவும் ஜாலியாகவும் இருக்குது உண்மையிலுமே இன்றைக்கான எபிசோட் அப்படின்னு தான் சொல்லுவோம். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து நான் அதிகமாக படி இன்னும் படிக்கணும், அதனால் எனக்கு இப்போ இந்த கல்யாணம் வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே பார்த்தோம்னா பரமன்கிட்ட வந்து Ilamathi நீ ஏதாவது பேசி இது மாதிரி ச சிரமம் கொடுத்தியா அப்படி இப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது நான்லாம் ஒன்றுமே சொல்லல அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அதுவும் செம்ம க்யூட் மூமெண்ட்டாக இருக்குது. ஆனால் லீ இப்போ வெளியில் வந்ததுக்கப்புறம் கலாமாவுக்கு வந்து கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது, ஏதோ இப்போ நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி. அடுத்து கலாமா சொல்லிட்டு அங்கேருந்து கலாமாவும் ரஞ்சிதமும் கிளம்பிடுறாங்க. இப்போ பரமனும் Ilamathi யும் மறுபடியும் இங்கே வீட்டுக்கு வராங்க. வந்ததுக்கப்புறம் மறுபடியும் பார்த்தா நர்மதா வந்து நல்லா Ilamathi யை பிடிச்சி செம்மையாக கிண்டல் பண்ணுறாங்க. Paraman இவ்வளோ நல்லவங்களாக இருக்காங்க, நீ வந்து மிஸ் பண்ணாத, Paraman என்னை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரிலாம் பேசி ரொம்ப நேரம் லென்த்தியாக தான் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தா Ilamathi க்கு வந்து ஃபோன் வருது. ஹாஸ்பிட்டல்லேருந்து டாக்டர் ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க ஃபோன் பண்ணி பார்த்தோம்னா அந்த கலாமான்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருக்காங்கல்ல, அசோக்கை வந்து இந்த மாதிரி கொலை பண்ணும்போது அதாவது நேரில் பார்த்த சாட்சி இருக்காங்கல்ல, அந் அவங்க வந்து இப்போ மறுபடியும் கண் முழிச்சிட்டாங்க, சுயநினைவு வந்துருச்சு, அதனால் நீங்கள் ஹாஸ்பிட்டல் வாங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ Ilamathi க்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. இப்போ வீட்டில் வந்து சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஆனால் காந்திமதி வந்து இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, வேணாம், இந்த மாதிரிலாம் ஒரு பிரச்சனை நடந்துச்சு, மறுபடியும் நீ போய் அவங்கள பார்க்குறேன்னா உனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடும், அதனால் வேணாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ கூட வந்து Paraman இருந்துக்கிட்டு இல்லை பரவாயில்லம்மா, நான் தான் கூட இருக்கேன்ல, நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் விடுங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ ப பார்த்தா பரமனும் Ilamathi யும் ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. அங்கே பார்த்தா அவங்க எந்திரிச்சு உட்காந்துருக்குறாங்க அந்த கலாமா. இவங்க வந்து அந்த ரூம் கதவை திறந்துட்டு உள்ளே போகிறாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நமக்கு அடுத்து இருக்க கதை என்னவா இருக்கும் அப்படின்னாக்கா, இப்போ டாக்டர் Ilamathi கிட்ட பேசும்போது ஆனால் ஒரு விஷயம் இருக்குது, நீங்கள் வந்ததுக்கப்புறம் சொல்கிறேன்னு சொன்னாங்களே, அது என்னவா இருக்கும் அப்படின்னாக்கா, இப்போ அந்த கலாமா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து கண் பார்வை ஏதாவது பிரச்சனையாக இருந்திருக்கும், அதனால் வந்து பார்த்தோம்னா இப்போ அடையாளம் காட்ட முடியாமல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அதே நேரத்தில் பார்த்தோம்னா நம்ம நிறைய படத்தில் பார்த்துருக்கோம்ல, இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து அடுத்து பார்த்தா அதான் ரொம்ப என்னோடய அம்மா அப்படிங்கிற மாதிரி இப்போ Paraman வந்து இவங்களை கலாமாவை பார்த்துக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் ரொம்ப கதை ஓடினதுக்கப்புறம் கண் பார்வை மறுபடியும் இவங்களுக்கு வரும். இவ்வளோ நாள் பார்த்துக்கிட்ட இவங்களா அந்த கொலையை பண்ணியிருப்பாங்க, சரி இதை உண்மையை சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் கதையை கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். இப்படிலாம் நிறைய நான் யோசிக்கிறேன்னு வச்சுக்கல இந்த கதையை பொறுத்த வரைக்கும். எது எப்படியோ நம்ம Paraman Ilamathi ஜோடி செம்ம சூப்பர், கதையும் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிட்டு இருக்காங்க. நம்ம தொடர்ந்து பேசலாம், அடுத்து என்ன நடக்குதுங்கிறத நம்ம தொடர்ந்து பேசலாம். ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.